வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. இறக்குமதி அரிசி விநியோகம் மீண்டும் தொடக்கம், கால அவகாசம் நீடிப்பு. சீரற்ற காலநிலையால் பாதிப்படைந்த பயிர் நிலங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கை தீவிரம். இந்திய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் 92 வயதில் காலமானார். இனி விரிவான செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விநியோகிக்கும் பணிகள் நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுங்கம் தெரிவித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விரைவாக துறைமுகத்திலிருந்து விடுவிப்பதற்காக உணவு பரிசோதகர்கள் மற்றும் ஆலை தனிமைப்படுத்தல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் விசேட முறையொன்றை நடைமுறைப்படுத்த சுங்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தை எதிர்வரும் 10ஆம் திகதி வரை நீடிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த 20ஆம் திகதியுடன் நிறைவடைந்த நிலையில் குறித்த கால அவகாசம் இவ்வாறு நீடிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்த 6 நாட்களில் பின்னர் கால நீடிப்புக்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி கால அவகாசம் நிறைவடைந்த கடந்த 20ஆம் திகதி வரை 67,000 மெட்ரிக் டன் அரிசியை தனியார் துறையினர் இறக்குமதி செய்திருந்தனர். அதில் 38,500 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குகின்றன. கடந்த மாதம் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சுமார் 80,000 ஏக்கர் பயிர் நிலங்கள் பாதிப்படைந்துள்ளதாக இதுவரையில் முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆய்வில் தெரிய வந்துள்ளது. விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சேதமடைந்துள்ள பயிர் நிலங்களை ஆய்வு செய்யும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களில் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பாக முன்னெடுக்கப்பட்ட ஆய்வுகள் நிறைவடைந்துள்ளன. குறித்த மாவட்டங்களுக்கான இறுதி அறிக்கைகள் கிடைத்த பின்னர் இழப்பீடு வழங்கப்படும் என விவசாய மற்றும் விவசாய காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, அனுராதபுரம், குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் பயிர் நிலங்களை பரிசோதிக்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் 30ஆம் திகதிக்குள் நிறைவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக விவசாயம் மற்றும் விவசாய காப்புறுதி சபை அறிவித்துள்ளது.
இந்த வருடம் நாட்டுக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 மில்லியனை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக சர்வதேச விமான நிலையத்தில் 20 லட்சம் சுற்றுலா பயணிகளை கலாச்சார ரீதியாக வரவேற்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் பேராசிரியர் ருவன் ரணசிங்க தெரிவித்தார். இதன்படி அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்தியா, பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மன் மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய முன்னாள் பிரதமரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான மன்மோகன் சிங் உடல் நலக்குறைவால் நேற்று காலமானார். புகழ்பெற்ற பொருளாதார நிபுணரும் அரசியல்வாதியுமான மன்மோகன் சிங் உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து நேற்று மாலை டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சமீப காலமாகவே உடல்நலக்குறைவு காரணமாக மன்மோகன் சிங் அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தார். 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்த உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போனது. ஏப்ரல் 2024இல் ராஜ்யசபா உறுப்பினர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றார். மன்மோகன் சிங் 2004 முதல் 2014 வரை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி யூபிஏ அரசாங்கத்தின் பிரதமராக இருந்தார். தொடர்ந்து 2 முறை பிரதமராக பணியாற்றி மன்மோகன் சிங் அதற்கு முன் 1991ஆம் ஆண்டு PV Narasimha Rao அரசியல் நிதி அமைச்சராக இருந்தார். அப்போது அவருடைய செயல்பாடுகள் காரணமாக இந்தியாவின் பொருளாதாரத்தின் சிற்பிகளில் ஒருவராக போற்றப்படுகிறார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.